This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ சோமநாதர் திருக்கோவில் பற்றி அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய நீடூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். ஆவணி மாதத்தில் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகின்றது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருபத்தி ஒன்றாவது தேவார தலமாகும். இந்த திருக்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பொது தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரகாரத்தில் சிவலோகநாதர், கைலாசநாதர், காசி விஸ்வநாதர், ஆனந்த தாண்டவமூர்த்தி, சின்மயானந்த விநாயகர், முருகர், சப்த கன்னியர் ஆகியோருக்கு சன்னதி உள்ளது. நடராஜர் சுதை வடிவில் தனியே இருக்கின்றார். இத்தல விநாயகர் சித்தி விநாயகர் என்ற பெயரில் அலு அருள் பாலிக்கின்றார். இங்கு மூலவருக்கு மேல் உள்ள விமானம் இருதளம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல பெருமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்மசுதன் எனும் அசுரன் முன்வினை பயனால் அடுத்த பிறவியில் நண்டாக பிறந்தான். அவன் தன் பாவங்களுக்கு விமோசனம் பெற நாரதரிடம் ஆலோசனை கேட்டான். அவர் இத்தலத்தில் சிவனை வழிபட விமோசனம் கிடைக்கப்பெறும் என்றார். அதன்படி தன்மசுதன் இங்கு வந்து காவிரி ஆற்றில் நீராடி சிவனை வழிபட்டான். சிவன் அவனுக்கு காட்சி கொடுத்தார். அவன் தனக்கும் தனக்கும் ஐக்கியமாவதற்கு வசதியாக லிங்கத்தில் துளையையும் ஏற்படுத்தி கொடுத்தார். நண்டு வடிவில் இருந்த அசுரன் லிங்கத்திற்குள்ளேயே சென்று ஐக்கியமானான். நண்டு சென்ற துளை தற்போதும் லிங்கத்தில் இருக்கின்றது. ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் இங்கு சிவனுக்கு கற்கடக பூஜை நடக்கின்றது. ஆவணி மாதத்தில் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகின்றது. சூரியன் வழிபட்ட அம்பாள். அம்பாள் வேயிரு தோழியம்மையே சூரியன் வழிபட்டுள்ளார். எனவே இவளுக்கு ஆதித்ய அபய வரதாம்பிகை என்ற பெயரும் உண்டு. இவளுக்கு தனி சன்னதி முன்மண்டபத்தில் இருக்கின்றது. சனீஸ்வரர் கிழக்கு பார்த்தபடி தனியே இருக்கின்றார். ஒரே இடத்தில் இருந்து அம்பாளையும் சனியையும் தரிசிக்கலாம். இதனால் சனிதோஷம் விலகும் என்கிறார்கள். இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. கோவிலுக்கு வெளியே பக்தகாளியம்மன் தனி சன்னதியில் இருக்கின்றாள். இவள் இத்தலத்தில் சிவனை வழிபட்டதாக ஐதீகம்.
எந்த செயலையும் செய்யும் முன்பு முழு முதல் கடவுளான விநாயகரை வணங்கிவிட்டு பின்பு பெரியவர்களின் ஆலோசனையையும் அனுபவங்களையும் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்பார்கள். அதன்படி இத்தலத்தில் விநாயகரே பெரியவர், பழையவர், புனிதமானவர் என்ற மூன்று நிலைகளில் இருக்கின்றார். இந்த வடிவங்களை சிந்தாமணி விநாயகர், செல்வ மகா விநாயகர், சிவானந்த விநாயகர் என்று அழைக்கின்றார்கள். புதிய செயல் தொடங்குபவர்கள் இவரை வணங்கி ஆலோசனை கேட்டு அதன் பிறகே செயலாற்றுகிறார்கள். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமயம் இந்திரன் பூலோகத்துக்கு வந்தபோது காலை நேரத்தில் சிவபூஜை செய்ய விரும்பினான். அருகில் லிங்கத்தை தேடியும் கிடைக்கவில்லை. எனவே காவிரி ஆற்றின் மணலை அள்ளி லிங்கமாக பிடித்து பூஜை செய்தான். பின் சிவனது நடன தரிசனம் வேண்டி ஒரு பாடலை பாடினான். மகிழ்ந்த சிவன் அவனுக்கு நடன காட்சி அருளினார். எனவே இவருக்கு கான நர்த்தன சங்கரன் என்ற பெயரும் உண்டு. பாடலுக்கு இறங்கி ஆடிய தேவர் என்பது இதன் பொருள். பூஜை முடிந்த பின் இந்திரன் லிங்கத்தை அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டான். பிற்காலத்தில் இங்கு கோயில் எழுப்பப்பட்டது. லிங்கத்தில் இந்திரனின் விரல் தடம் இருப்பதை இப்போதும் காணலாம். இந்த கோவிலில் திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனியில் பத்தாம் நாள் பிரம்மோற்சவம், சிவராத்திரி, திருவாதிரை போன்ற நாட்கள் இந்த கோவில் திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்னென்னு வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தடை, புத்திர தோஷம் உள்ளவர்கள், செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டுபவர்கள் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியவுடன் சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கிறார்கள். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஆவணி மாதத்தில் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகின்றது. அனைவரும் இந்த அருள்மிகு ஸ்ரீ சோமநாதர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.